சிவபுராணம் பகுதி ஒன்பது. சதியின் உடலை தகர்க்கும் சக்கராயுதம். திருமாலின் கூற்றில் இருந்த உண்மையை அறிந்த சிவபெருமான் தாட்சாயினியின் உடலை ஏந்தியவாறு அனைத்து லோகங்களுக்கும் அலைந்தார். சதியின் உடலானது இவர் கையில் இருக்கும் வரை இவரால் எதையும் செய்ய முடியாது என்று உணர்ந்த திருமால் தனது சக்கராயுதத்தால் சதிதேவியின் உடலை தகர்க்கின்றார். சக்கராயுதத்தால் தளர்ந்த உடற்கூறுகள் இந்த பிரபஞ்சத்தின் பல்வேறு இடங்களில் விழுகின்றன. சதியின் உடல் கூறுகளை கைப்பற்ற எம்பெருமானும் அவ்விடங்களை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறார். ஒரு பித்தனை போல் சதியின் நினைவுகளோடு அவரின் உடற்கூறுகளை கண்டறிந்து அதை பாதுகாக்கும் பொருட்டு இந்த பூலோகத்தில் அலைகிறார். சதியின் உடற்கூறுகளை ஒவ்வொன்றாக கண்டறிந்து அதை காக்கும் பொருட்டு சக்தி பீடங்களாக மாற்றி ஒவ்வொரு சக்தி பீடங்களுக்கும் காவலாக ஒரு பைரவரை சிவபெருமான் தோற்றுவிக்கிறார். இவ்வாறு தாட்சாயினி தேவியின் உடல் கூறுகள் ஐம்பத்தோரு இடங்களில் விழுந்துள்ளன. அந்த ஐம்பத்தோரு இடங்களும் சக்தி பீடங்களாகவும் மக்கள் வணங்கும் திருத்தலமாகவும் உள்ளன. தாட்சாயினி தேவியின் நினைவுகளோடு இந்த சிருஷ்டியில் பித்தனாக சுற்றி திரிந்தார். எங்கும் எதிலும் தாட்சாயினி தேவியின் நினைவுகளே. எம்பெருமானான சிவபெருமான் என்ன செய்வது என்று அறியாமல் இருந்தார். தாரகாசூரனின் மகிழ்ச்சி. தாட்சாயினி இறந்துவிட்ட செய்தியை அறிந்த தாரகாசூரன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. மேலும் சிவபெருமான் நிலை என்னவென்று தன் ஒற்றர்கள் மூலம் அறிந்த தாரகாசூரன் மிகவும் இன்புற்றான். தன்னுடைய மரணம் பற்றிய பயத்திலிருந்து தெளிவு பெற்று புத்துணர்ச்சியுடன் இருந்தான். சிவபெருமான் கைலாய மலையில் தாட்சாயினி தேவியின் நினைவுகளுடன் இருக்கவே என்ன செய்வதென்று புரியாமல் இருந்தார். அனைத்தும் அறிந்த சிவபெருமான் தன்னுடைய தனிமையை போக்கி தன்னுடன் இருந்த இல்லத்தார் இல்லாததால் தான் படைத்த இந்த சிருஷ்டியை பற்றி கவலை கொள்ளாமல் இருந்தார். மேலும் கைலாய மலையில் தாட்சாயினி தேவியுடன் இருந்த நினைவுகள் மேலும் மேலும் நினைவுக்கு வர தன்னுடைய யோக நிலையை அடைய முடியாமல் இருந்தார். தாட்சாயினி தேவி இல்லாத சிவபெருமான் யோகியாவார். எனவே தான் என்றும் அழிவில்லாமல் வாழ முடியும் என்று நம்பிக்கை தாரகாசுரனுக்கு பிறந்தது. அழிவில்லாமல் வாழ்பவனான நான் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தான். பின்பு மூவுலகையும் கைப்பற்றி அதில் நானே அரசனாக இருக்க வேண்டும், முடிசூட்டிக் கொண்டு ஆள வேண்டும் என்று எண்ணினான். தேவர்கள் சிவபெருமானின் இந்த நிலையை கண்டு மனம் கொள்ளாமல் திருமாலிடம் சென்று முறையிட்டனர். காப்பவரான திருமாலும் இவை யாவும் நிகழ வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம், இதை யாராலும் மாற்ற இயலாது என்று உரைத்தார். மேலும் தேவர்கள் திருமாலிடம், பிரபுவே, சிவபெருமானின் புத்திரர்களால் மட்டுமே மரணம் ஏற்பட வேண்டும் என்று வரம் பெற்ற தாரகாசுரன் இனி என்ன செய்வானோ என்று வினவினர். திருமாலோ காலம் விரைந்து பதில் உரைக்கும் என்று கூறினார். தவம் மேற்கொள்ளும் சிவபெருமான்.
சிவபெருமான் கைலாய மலையில் ஒரு குகையினுள் சென்று எவரும் அறியாத வண்ணம் கடுந்தவம் செய்ய சென்று விட்டார். அவரைத் தொடர்ந்து நந்திதேவரும் சிவபெருமான் தவம் செய்யும் குகையினுள் வெளியே தவம் முடிந்து வரும் எம்பெருமானின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தார். சிவன் தவம் செய்ய சென்றதும் அவர் இல்லை என்று தன் ஒற்றர்கள் மூலம் அறிந்த தாரகாசுரன் மூவுலகையும் கைப்பற்ற தடை ஏதும் இல்லை என்று இருமாப்புடன் தன் படைகளை அனுப்பினான். அசுரர்களின் அழியா வேந்தனான தாரகாசுரன் மூவுலகின் ஒன்றான பூவுலகில் ரிஷிகள் மற்றும் முனிவர்கள் செய்யும் தவத்திற்கும் அவர்கள் வளர்க்கும் வேள்விகளை அழிக்கும் பொருட்டு அனைத்து அசுரர்களையும் அனுப்பினான். தேவலோகத்தில் உள்ள தேவர்களை செயலிழக்க செய்ய வேண்டுமெனில் அவர்களின் அமிர்தத்தை தடை செய்ய வேண்டும். அவர்களின் அமிர்தம் என்பது மானிடர்கள் மற்றும் ரிஷிகள் மற்றும் முனிவர்கள் வளர்க்கும் வேள்வியில் இருந்தே கிடைக்கப்படுகின்றன. அதை அவர்களுக்கு கிடைக்கா வண்ணம் செய்துவிடில் அவர்களை எளிதில் வெற்றி கொள்ள இயலும் என்பதை பொருட்டே அசுரர்கள் மானிடர்கள் நடத்தும் வேள்விகளை தடுத்து அழித்து வந்தனர். சுக்கராச்சாரியர் வரமாக சஞ்சீவினி மந்திரத்தை வேண்டுதல். அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியர் பல யுகங்கள் கொண்ட தவத்தில் மயங்கி எம்பெருமானான சிவபெருமான் சுக்கராச்சாரியர் முன் தோன்றி உம் தவத்தால் யாம் அகம் மகிழ்ந்தோம், வேண்டும் வரத்தினை கேட்பாயாக என்று கூறினார். சுக்கராச்சாரியார் தாம் ஏற்கனவே முடிவு செய்து வைத்திருந்த வரமான சஞ்சீவினி மந்திரத்தை தமக்கு அருளும்படி வேண்டி நின்றார். சஞ்சீவினி மந்திரம் மூலம் இறந்தவர்களை உயிர் பெற செய்ய இயலும். இம்மந்திரம் அறிந்தவர் பரம்பொருளான எம்பெருமான் மட்டுமே. சிவபெருமான் தன்னுடைய வாக்குறுதியை காக்கும் பொருட்டு சில நிபந்தனைகளின் அடிப்படையில் சஞ்சீவினி மந்திரத்தை அருளினார். இந்த அசுரர்கள் செயல்பாடுகளால் பலவிதமான இன்னல்களுக்கு மானிடர்கள் ஆளானார்கள். மானிடர்கள் வேள்வி ஏதும் செய்யாததால் தேவர்கள் பலமிழந்து வந்தனர். இவையாவற்றையும் அறியாமல் தேவேந்திரன் தேவலோக கன்னிகளின் நடனத்தில் மயங்கியிருந்தார். தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதி அச்சமயம் சபைக்கு வருகை தர அவரை சரியான முறையில் வரவேற்காமல் அவரை உதாசீனப்படுத்தினார்கள். பல வேளைகளில் பொறுமையுடன் இவ்விஷயத்தை பெரிய பொருட்டாக எடுத்துக் கொள்ளாத பிரகஸ்பதி இம்முறையில் இதை பெரிதாக எடுத்துக்கொண்டு இனி நான் இந்திர சபையை புறக்கணிக்கிறேன் என்று கூறி மறைந்தார். மும்மூர்த்திகளில் படைக்கும் தொழிலை புரியும் பிரம்மதேவர் தாரகாசுரனின் பதவி மோகத்தால் மக்கள் அடையும் துன்பங்களையும் தேவர்கள் அடையும் இன்னல்களையும் கண்டு வெகுண்டார். இந்நிகழ்வினை பற்றி காக்கும் கடவுளான திருமாலிடம் சென்று பிரம்மதேவர் முறையிட்டார். மேலும் தேவர்களும் தாரகாசுரனின் அசுரப் படைகளால் அடைந்த இன்னல்களையும் காக்கும் கடவுளான திருமாலிடம் முறையிட்டனர். இவை யாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த திருமால் சூரியன் மறைவு இருக்கும் பட்சத்தில் சூரிய உதயம் என்பதும் இருக்கும். சிவபெருமானின் தவத்தை கலைத்து அவரை குடும்பத்தில் ஈடுபடுத்த அவரின் துணைவி இப்பூவுலகில் பிறந்துள்ளார் என்றும் காலம் வரும் வரை காத்திருங்கள் என்றும் கூறினார்.